சரணம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா திதி சுனியத்தை பற்றி ஒரு தகவல். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி திதிக்கும் திதி சுனியத்துக்கும் பரிகாரம் செய்யும்போது வாழ்க்கை சிறப்படையும், திதியை மதியால் வெல்லலாம், இப்படியெல்லாம் நம்ம நிறைய வார்த்தைகள் கேள்விப்பட்டிருப்போம். கரெக்டு தாங்க. அப்போ திதிங்கிறது நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு விஷயங்களை செய்யக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. கண்டிப்பா நம்மளோட பிறந்த திதிகளில் நம்ம கோயில்களை பூஜை செய்யும் போதும் பரிகாரங்கள் செய்யும் போதும் அது நமக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கலாம். க ஓகே, யாருக்குங்க திதி சுனியம் வேலை செய்யும்? யாருக்கு திதி சுனியம் அதிக பாதிப்புகளை கொடுக்கும்? யாருக்கு பலம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டா, திதி சுனியத்தை பொறுத்தளவுக்கு தாய் தகப்பனை வணங்குபவர் மதிப்பவருக்கும் குலதெய்வ வழிபாடு செய்பவருக்கும் திதி சுனியம் மிகப்பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. பாதிப்பு கொடுத்தாலும் அது சிறிதளவுக்கு கொடுத்து விட்டு சென்று விடுகிறது. அப்ப யாருக்கு அதிக பாதிப்புன்னா, யார் ஒருத்தவங்க தாய் தந்தையை மதிக்காம எதிர்த்து பேசி அவங்கள்ட்ட சண்டைக்கு போறாங்களோ இல்லை அவங்க மனம் நோகும்படி செய்கிறார்களோ அவர்களுக்கே திதி சுனியம் அதிக பாதிப்பை தருகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி முன் முன்னோர்கள் வழிபாடு செய்யாதவங்க, குலதெய்வ வழிபாடு செய்யாதவங்க, நம்மளோட பாரம்பரியத்திலிருந்து மீறுபவர்கள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன உதாரணங்க? நீங்க சாதாரணமா சொல்றீங்களா அப்படின்னா இல்லைங்க. முருகக்கடவுள் தமிழ் கடவுள் அப்படிங்கிறது முருகன் கூப்பிட்ட உடனே ஓடி வந்து துன்பங்களை எல்லாத்தையும் களைஞ்சிடுவார் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்ன வாக்கு. இப்ப வரைக்குமே முருகன் வழிபாடு அப்படிங்கிறது தனித்துவமானது. அனைவருக்கு அனைவராலும் நேசிக்கக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னா முருகன் தாங்க. முருகன்கிட்ட பயம் அப்படிங்கிறத விட அன்பு அப்படிங்கிறது அதிகமாகும். அதுக்கு தான் நேச நேசிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா மற்ற தெய்வங்கள் எல்லாம் நம்ம பயத்தோட கும்பிடுவோம், ஆனா முருகன்கிட்ட போட்டா மட்டும் அன்போட கும்பிடுவோம். அது நம்மளை மீறின ஒரு அன்பு பாசம் எல்லாம் முருகன் மேல வரும். சரி, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். அப்போ அப்படியாப்பட்ட முருகப்பெருமானுக்கு கூட பிறந்தது என்ன திதி அப்படின்னா சஷ்டி திதி. முருகனுக்கு உகந்த திதி சஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சஷ்டி திதியில் திதி சூன்யம் ஆகக்கூடிய இடங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா மேஷமும் சிம்மமும். மேஷம் என்பது சூரியனின் உச்ச பெற்ற இடம், அதாவது செவ்வாய் ஆட்சி பெற்ற இடம் அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் என்பது சூரியன் ஆட்சி பெற்ற இடம். அப்போ ஏன் முருகப்பெருமானுக்கே சூரியன் உச்சமும் ஆட்சியும் பெறக்கூடிய இடம் திதிசுனியம் ஆகி போனது அப்படின்னு சொன்னா, சிவபெருமானை எதிர்த்து ஒரு பழத்துக்காக நான் உலகத்தை சுத்திட்டு வரேன் அப்படின்னு கோபப்பட்ட காரணத்துக்காக தாய் தந்தையை மதிக்காம நடந்ததுனாலதான் சிவ முருகனுக்கே சிவனோட அனுகிரகம் கிடைக்கல, அதாவது அப்பாவின் அனுகிரகம் கிடைக்கல. அதனால மேஷ வீடும் சிம்மம் வீடும் திதிசூன்யமானது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, சரிங்களா? அப்போ யார் ஒருத்தவங்க தாய் தகப்பனை மதிச்சு குலதெய்வ அருள் இருக்கோ அவங்களுக்கு எந்த திதியில் பிறந்தாலும் பாதிப்புகள் பெரிய அளவில் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வேறொரு பதிவோட சந்திக்கிறேன். நான் மும்பையிலிருந்து வதனி. நன்றிகள் ஆயிரம்.